எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. வாழ்க்கையே கசந்து போய் அழுது கொண்டு இருக்கிற மகனே, மகளே, என் வாழ்க்கை கசந்து போயிடுச்சு, எப்படிலாம் வாழணும்னு நான் நினச்சேன். அல்ல, நினச்ச மாதிரி நான் வாழ முடியலையே, நினச்ச மாதிரி ஒரு வருமானம் எனக்கு இல்லையே, நினச்ச மாதிரி எனக்கு ஒரு கணவன் கிடைக்கலையே, நினச்ச மாதிரி ஹல்லேலூயா பிள்ளை இல்லையே, எனக்கு குழந்தை இல்லையே, நினச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை கிடைக்கலையே, நான் அப்படிலாம் வாழ நினச்சேனே, இப்படி வாழ நினச்சேனே, என் வாழ்க்கை கசந்து போயிற்று. இனி என் வாழ்க்கை செழிக்குமா? இனி நான் நல்லா இருப்பேனா? இனி என் குடும்பம் தேவனோட கை எழும்புமா? இனி நான் பரிசுத்தமாக வாழ முடியுமா? என் பாவம் மன்னிக்கப்படுமா? என் சாபம் மன்னிக்கப்படுமா? என் பிள்ளைகள் என் வார்த்தை கீழ்ப்படிவார்களா? என் குடும்பம் பிரிந்து விட்டு நான் குடும்பம் சேருமா? என் வாழ்க்கை கசந்து போன வாழ்க்கையாக மாறிவிட்டதே, கடுவழியாய் மாறிவிட்டதே என்று சோர்ந்து போன மகனே, மகளே, கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்கிறார். கசந்து போன உன் வாழ்க்கையை, கடுவெளியான உன் வாழ்க்கை புஷ்பத்தை போல செழிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செடி கொடி மரங்கள்லாம் பாருங்கள், மழை வந்தால் நல்லா இருக்கும். கீழே பாருங்கள், நிறைய விதைகள் மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மழை வந்தோடனே பாருங்கள், அந்த விதைகள் அந்த தண்ணி உள்ளே போனோன்னே பாருங்கள், வெடித்து அப்படியாய் பாருங்கள் மேலே வந்து செடி அழகாக அந்த காலத்தில் பாருங்கள் பூ பூத்து அழகாக குலுங்கும். அதுக்கே தெரியாது மழை எப்போ வரும்னு தெரியாது. திடீர்னு மழை வந்தால் பாருங்கள், அந்த விதெல்லாம் வெடித்து அழகாக பாருங்கள். அல்லேலூயா. அந்த காட்டில் கிடக்கிற அந்த செடியெல்லாம் பார்க்கும் பொழுது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. புல் இப்படிலாம் பார்க்கும் பொழுது அது புஷ்பத்தை போல் என்ன செய்தான், அல்லேலூயா, செழிக்குது பாருங்கள், புஷ்பத்தை போல செழிக்குது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு புதைக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம். அல்லேலூயா. கடுவெளியாக இருக்கலாம். கசந்து போன வாழ்க்கையை தேவனால் மாத்திரம் மாற்ற முடியும் பாருங்க. பொல்லாத மனிதர்கள் நிமித்தம் உங்கள் வாழ்க்கை கசந்து போயிட்டோ. ஒரு சகோதரி சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் இருந்து எனக்கு எப்பவுமே எனக்கு மந்திரவாதம், அதனால என் பிள்ளைகள் படிக்க முடியல, எனக்கு செபிக்கவும் முடியலை, நான் நன்றாக நான் செபிப்பேன், முதலாவது நான் செபிக்கக்கூடாதுன்னு சொல்லி வாயை கட்டி போட்டுட்டாங்க, அதனால் எனக்கு செபிக்க முடியல. அக்கா, எனக்கு எப்போ எனக்கு விடுதலை கிடைக்கும்? ஹல்லேலூயா. இன்றைக்கி நிறைய உள்ளங்கள் பாருங்கள் அப்படி தான் ஏங்கி கொண்டு இருக்கிறது. செபிக்க முடியலை, பரிசுத்தமாய் வாழ முடியலை. செல்லை திறந்தோன்னே பாருங்கள், எதை எதையோ பார்த்து என் வாழ்க்கை ஜெப வாழ்க்கையே போச்சு.
பாருங்க, ஜெபித்தா குடும்பம் நன்றா இருக்குன்னு சொல்லி பிசாசுக்கு தெரியும். அதனால உங்க ஜெப வாழ்க்கை தான் முதலாவது முடக்கி போடுவான். பரிசுத்தமாய் வாழக்கூடாதுன்னு சொல்லி முதலாவது பாருங்க அதையும் ஏற்பாடு பண்ணுவான். தேவனோடு சஞ்சரிக்க கூடாது, தேவனிடத்துல பேசக்கூடாது, வேற எதையோ சிந்திக்கணும். தேவனிடத்துல சேர்ந்துட்டா தேவனுடைய ஆசீர்வாதத்தை இவங்க பெற்றுக்கொள்ளுவாங்க. அதனால பேசக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வான்? பிசாசு போராடுவான். நீங்கள் வாழ்க்கையில் கூட அப்படிப்பட்ட நிலைமையில் அழுது கொண்டு இருக்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை புஷ்பத்தை போல கர்த்தர் செழிக்க வைக்க போகிறார். ஏசாயா 35:1-2 வாசிக்கும் பொழுது, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லெபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு வாழ்க்கை கூட கடுவழியா இருக்கலாம். கடுவழி, ஜெபிக்க முடியல, அபிஷேகம் இல்லை, ஒரு ஜெப வாழ்க்கை போயிட்டு. அல்லேலூயா. ஒரு சகோதரி சகோதரர் பாருங்க, வல்லமையா ஊழியம் பண்ணுனாங்க. திடீர்னு பாருங்க ஜெபிக்க முடியாம உங்களுக்கு ஒரு பலவீனம். கணவனுக்கு பலவீனம் வந்தோடனே மனைவி ஜெபிக்க முடியல, அவங்களே பார்த்ததுனால ஜெபிக்க முடியல, ஜெப வாழ்க்கை பாழாய் போயிட்டு. அதனால பாருங்க அந்த சகோதரி பாதிக்கப்பட்டாங்க. ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டு பாருங்க படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, இப்படி ஊழியம் செய்கிறவங்க பலவீனம் வந்ததுனால ஜெபிக்க முடியாமல் போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. என் உள்ள அப்படியே உடஞ்சிட்டு. தேவனோடு இருக்க ஐக்கியத்தை பாருங்க, பிசாசு என்ன செய்யறான்? பறித்து போடுகிறான். அல்லேலூயா. அதுதான் பிசாசுடைய தந்திரம் பாருங்க. நீ தேவனோடு சஞ்சரித்தா அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளலாம், அவரை மாதிரி நம்ம மாறலாம். அவரோடு சஞ்சரிக்க கூடாது, பிசாசு உங்க வீட்டில் போராடுறானா. நான் சொன்னேன், நம்ம ஜெபிப்போம் சகோதரின்னு சொன்னேன். ஜெபிக்கும் பொழுது பாருங்க, அந்த சகோதரி மேலே கர்த்தர் அபிஷேகத்தை ஊற்றினா அவங்க எழும்பி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு நிறைய நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம், தேவ செய்தியை கேட்கலாம், மீட்டிங்கு ஓடலாம். ஆனால் அதெல்லாம் பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டு அல்லேலூயா மனதில் வைத்து நீங்கள் ஜெபிக்கணும் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு தனி ஜெபம் வேணும், குடும்ப ஜெபம் வேணும் பாருங்க, சபையில் கூட்டி ஜெபிக்கிற ஜெபம் வேணும். எங்கள் வாழ்க்கையில் கடுவழியாக்கி போட்டுட்டானா பிசாசு. அல்ல மீண்டும் வா கர்த்தர் உங்க ஜெப வாழ்க்கையை ஊற்றுவார். மீண்டுமாக நீங்கள் ஊழியம் செய்வீங்க. மீண்டுமாக கர்த்தர் உங்களை எழுப்புவார். உங்கள் வாழ்க்கை கடுவழியாக இருக்கிறதா? கசந்து போன வாழ்க்கையை கர்த்தர் புஷ்பத்தை போல செழிக்க வைக்க அவருக்கு வல்லமை உண்டு.
அல்லேலூயா. வேலையே கிடைக்க எக்ஸாம் எழுதி எழுதி பாஸ் பண்ண முடியல கதறி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சூழ்நிலை உருவாக்கி கொடுப்பார். கடன் அடைக்க வழியே இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் வழியை திறப்பார். உங்கள் வாழ்க்கை புஷ்பத்தை போல அவர் செழிக்க வைப்பார். பின்மாரி காலத்து மழையை அவருக்கு உங்கள் மேலே ஊற்றுவார். அந்த மழையை ஊற்றும் பொழுது, அந்த அபிஷேக மழை உங்கள் வீட்டில் பெய்யும் பொழுது நீங்கள் புஷ்பத்தை போல செழிப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்க. இனி என் வாழ்க்கை ஒரு ஜெப வாழ்க்கை கர்த்தர் என்னை ஊற்றுவா. நான் புஷ்பத்தை போல நான் செழிக்க போகிறேன். ஒரு செழிப்பு என் வீட்டுக்குள்ள வரும். கர்த்தர் நம்புகிறவன் செழிப்பான். மந்திரவாதத்து நிமித்தம் உன் குடும்பங்கள் உடைக்கப்பட்டு விட்டதோ, உன் குடும்பங்கள் பிரிந்து விட்டதோ, உங்கள் குடும்பம் கடனாகி விட்டதோ, நஷ்டத்து மேல நஷ்டமா, வறுமை மேல வறுமையா, வியாதி மேல வியாதியா? ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த கடுவெளியான உங்க வாழ்க்கையை புஷ்பத்தை போல செழிக்க வைப்பார். கசந்து போன உங்க வாழ்க்கையை, ஆமே, அன்னைக்கு ரூத்துடைய வாழ்க்கை, நகோமியுடைய வாழ்க்கை கசந்து போன வாழ்க்கை. கணவனை இழந்தா நகோமி, 2 பிள்ளைகளையும் இழந்தாள். நகோமி என்று சொல்லாதாங்க, மாறான்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்ல, அந்த மருமகளை வச்சு கர்த்தர் வாழ்க்கை கட்டினார். இன்னைக்கு கசந்து போன வாழ்க்கையை தேவன் புஷ்பத்தை போல செழிக்க வைக்க போகிறார். அல்ல, காலை வேளை எழும்புங்க, தேவ பிள்ளைகள் செபிங்க. எனக்கு ஜெபாவி ஊற்றுங்க எழுங்க. எப்பெல்லாம் செபிக்க முடியல அப்பெல்லாம் ஜெபாவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றுங்கன்னு கேளுங்க தேவ பிள்ளைகளை. அவர் ஜெபாவி ஒரு புஷ்பத்தை போல உங்களை செழிக்க வைப்பா. அநேகருக்கு முன்பு உங்களை ஜொலிக்க வைப்பா. புஷ்பத்தை போல நீங்க செழிப்பீர்கள். உங்க குடும்பம் செழிக்கும், நீங்க செழிப்பீர்கள். அல்லேலூயா. அநேகருக்கு நீங்க ஆமென் பயன்படுத்த போகிறார். உங்க வாழ்க்கையும் செழிக்கும். நீங்க அடுத்தவர்களுக்காக செபிக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் செழிக்க பண்ணுவார். சோர்ந்து போன மகளே, மகளே, உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டையா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. கடுவெளியான வாழ்க்கை புஷ்பத்தை போல செழிக்கட்டுப்பா. கசந்து போன வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எந்த இடத்துல கசந்து போயிருக்கிறாங்களோ, என்ன பிரச்சனை பாடு அழுது கொண்டு இருக்காங்களோ, அந்த இடத்துல நீங்கள் தகப்பனே இந்த அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. புஷ்பத்தை போல செழிக்க வைங்கப்பா. பின்மாரி மழையை ஊற்றுங்க ஏசப்பா. எப்படி தகப்பனே மழையானது பெய்யுது. அல்லேலூயா. அப்பா பூமியில தகப்பனே பச்சை பச்சேன்னு ஏசப்பா புல்லுகளை விளைய செய்து புஷ்பத்தை பூக்க செய்கிற தேவன் அல்லவா. இன்னைக்கு தகப்பனே பின்மாரி மழையை உம்முடைய பிள்ளைகள் மேலே ஊற்றி புஷ்பத்தை போல செழிக்க வைங்கப்பா. பூத்து காய்த்து குலுங்க வைங்க ஏசப்பா. போதும் வறண்ட வாழ்க்கை நீ போதும், கடுவெளி போதும். இறங்குங்க ஏசப்பா. அக்னியை ஊற்றுங்கப்பா. ஒவ்வொரு வீடும் ஒரு ஜெப வீடாய் மாறட்டும். கெஞ்சுகிறேன், மண்டாடுகிற மாம்சமான யாவரும் மேல் ஆவி ஊற்றுன்னு சொன்னீரே, ஊற்றும் ஊற்றும். உடைய பிள்ளைகள் கணவன் மனைவி மேல மருமக்கள் பேரமைத்தில் அக்கினியை ஊற்றும். மன்னியும் தன் பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிட இரக்கம் வருவான். அறிக்கை செய்து விட்டுவிட தேவனோடு சஞ்சரிக்க வைப்பீராக. அபிஷேகத்தை ஊற்றும், அனல் மூட்டும்.
இன்று கண்ட எத்தனை நீ காணக்கூட, இன்று கண்ட கடுவெளியை நீ காணக்கூடாது, இன்று கண்ட கசந்து போன வாழ்க்கையை காணக்கூடாது. இப்படி வாழ்க்கை புஷ்பத்தை போல செழிக்கட்டும். சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க. எக்ஸாம் எழுதின பிள்ளைகளுக்கு பாஸ் பண்ண உதவி செய்யும், வேலை கிடைக்க உதவி செய்யும் ஏசப்பா. திறந்த வாசல் கொடுங்கப்பா. உங்கள் வீடு ஜெப வீடாய் மாறட்டும். அல்ல, புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. தளர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. கடுவெளி கழிக்கட்டும், புஷ்பத்தை போல செழிக்கட்டும். ஹல்லேலூயா. இப்படி வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்க, பரிசுத்தம் இறங்கட்டும். காலையில் இப்படி கிருபை, புது கிருபை தாரும், புது வழி திறந்து தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும், நீ தூதர் பணி இறங்கட்டும். எல்லா கோணல் செவையாய் மாறட்டும் இயேசுவே நாம. அதிசயம் நடக்கட்டும் ஐயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயம். இந்த நாள் முழுதும் ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.